அதிமுக ஆட்சியில் தமிழகத்தை கடனாளியாக்கிவிட்டதாக திமுக கூறிய குற்றச்சாட்டுகளுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விளக்கம் அளித்துள்ளார். தனது ஆட்சியில் பெற்ற கடனை விட திமுக ஆட்சியில் அதிக கடனை பெற்றிருப்பதாகவும் அவர் விளக்கம் அளித்துள்ளார்.
அதிமுக அரசாங்கம் வருடா வருடம் கடன் வாங்கி தமிழ்நாட்டு மக்களை கடனால் ஆக்கிவிட்டது என்று மிகப்பெரிய குற்றச்சாட்டை தெரிவித்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் நிதி மேலாண்மை சரி செய்யப்படும், அதற்காக நிபுணர் குழு அமைக்கப்படும் என்றெல்லாம் தெரிவித்து ஆட்சிக்கு வந்த பிறகு நிபுணர் குழுவும் அமைத்தார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டு காலத்தில் சுமார் மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி கடன் பெற்றிருக்கின்றார்கள். அந்த நிபுணர் குழுவுடைய நோக்கம் நிதி மேலாண்மை சரி செய்ய வேண்டும் என்பதுதான். அதற்கு மாறாக ஒவ்வொரு ஆண்டும் ஆட்சி பொறுப்பேற்றது கடன் வாங்கி இந்தியாவிலேயே அதிக கடன் பெற்ற மாநிலம் தமிழ்நாடு என்ற சாதனையை திரு ஸ்டாலினுடைய அரசாங்கம் சாதித்திருக்கின்றது. வேற எந்த சாதனையும் இல்லை, கடன் வாங்குவதில் சாதனை படைச்சிருக்கிறாங்க.